Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என் பிதாவை ஏற்றுக்கொள்ளுவீர்கள், ஆனால் என்னையும் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். நான் என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவராகிய என் பிதாவின் சித்தத்தின்படியே செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்றார். நம்மை உண்டாக்கின கர்த்தருடைய சித்தத்தின்படியே கிறிஸ்து இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார். நாம் அவரை ஏற்றுக்கொள்ளுவோமே ஆனால் நாம் சத்தியத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்கிறோம். வேதமே சத்தியமாக இருக்கிறது. அந்த வேதத்தின்படி நட நடப்போமே ஆனால் அந்த வேதம் நம்மை சுகமாக்கும். அதுதான் கர்த்தர் சொல்றார். நீங்கள் சத்தியத்தை அறிவீங்க, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், அந்த வேதம் உங்களை விடுதலையாக்கும். இப்போ வேதத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள்னா என்னை ஏற்றுக்கொள்வீர்கள், என்னை அனுப்புடைய சித்தத்தையே நான் செய்கிறேன். அப்போ கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடக்கிற நாம் விடுதலையாகும். வியாதியிலிருந்தும் நோயிலிருந்தும் எல்லா பாவத்திலிருந்தும் அவர் உங்களை விடுதலையாக்கி அவர் நீதியின் பாதையில் உங்களை நடத்தி அவர் உங்களை சத்தியத்தின்படி வழிநடத்தி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.